படுக்கை அறையில் இடைவெளி விட்டு உறங்கும் தம்பதிகளா நீங்கள்? அதனால் உண்டாகும் தீய விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? Welcome to Puthumalar vlog. திருமணமான புதிதில் கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக கட்டியணைத்து உறங்குவார்கள். ஆனால் 2 குழந்தைகளுக்கு பிறகு பல வீடுகளில் கணவன் மனைவி சேர்ந்து உறங்குவது கிடையாது. ஏதாவது சில காரணங்களுக்காக இருவரும் இடைவெளி விட்டு அல்லது தனித்தனியே குழந்தைகளுடன் உறங்குவார்கள். இதனால் கணவன் மனைவி உறவில் என்னென்ன மாற்றங்கள் வருகிறதுன்னு தெரியுமா? ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. 1, நெருக்கம் குறைகிறது. கணவன் மனைவி இருவரும் கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேச அல்லது காதலிக்க கிடைக்கும் நேரமே படுக்கையறை நேரம்தான். இந்த நேரத்தை உறவை மேலும் வலுப்படுத்த பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். இங்கு இருவேறு துருவங்கள் போல ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிந்து இருப்பது கணவன் மனைவி உறவுக்கு அவ்வளவாக நல்லது கிடையாது என பாலியல் மற்றும் மன தத்துவ நிபுணர்கள் நிறைய பேர் டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக எளிதில் சலிச்சு போயிடும் வாழ்க்கை அடுத்து பார்த்தீங்கன்னா படுக்கை அறையில் இருவரும் நெருக்கமின்றி படுத்து உறங்கவில்லை என்றால் உங்களது உறவு எளிதில் சலித்துவிடும். உங்கள் மனைவியோ அல்லது கணவனோ ஆசையாக உங்களை தொடும்போது கூட உங்களுக்கு பெரிதாக எந்த ஒரு உணர்ச்சியுமே ஏற்படாது. இதுல மூணாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உடலுறவில் நாட்டமின்மை. நீங்கள் தனித்தனியாக படுத்து உறங்குவதை வழக்கமாகவே நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா நாளடைவில் உங்களுக்கு உடலுறவில் கூட அவ்வளவு பெரிதாக நாட்டம் இல்லாமல் போயிடும். நாலாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒருவர் மீது காதல் அல்லது ஆசை, இந்த ஆப்ஷன் வரும். உங்களின் நெருக்கம் குறைவதால் நீங்கள் எப்போதும் நெருக்கம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் படிப்படியாக வேறொருவர் மீது காதல் வயப்பட அதிக வாய்ப்புள்ளது. மேலும் உங்கள் மனைவியுடன் அல்லது கணவனுடன் தனிமையில் சேர்ந்து அமர்ந்து கரம் பிடித்து பேசுவதை கூட நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். இதுல நெக்ஸ்ட் உங்க வாழ்க்கையில என்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா சண்டைகள், சந்தேகங்கள். ஒரு குடும்பத்தில் சந்தேகம் முன் வாசல் வழியாக வந்தால் சந்தோஷம் பின் வாசல் வழியாக ஓடிவிடுமா. எந்த சூழ்நிலையிலும் சந்தேகம் என்பது புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கையில் கூடவே கூடாது. ஒருவருக்கொருவர் விளையாடுவது மற்றும் சிறு சிறு காதல் தீண்டல்கள் உறவில் இல்லாமல் போகும்போதுதான் அடிக்கடி சண்டைகள், ஏச்சு பேச்சுக்கள், கணவன் மனைவிக்குள் நிறைய பிரச்சனைகள் வரும். ஆறாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலை இப்படியே நீடித்தால் இறுதியாக வெறுப்பு தான் கிட்டும் அந்த இடத்துல. அதாவது உங்களது கவனம் வேறொருவர் நபர் மீது திசை திரும்பி விட்டால், வேறொருவரை நேசிக்க நீங்கள் ஆரம்பித்து விட்டால் உங்களது துணையை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க ஆரம்பித்து விடுவீர்கள். ஆகவே நீங்கள் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் எப்பொழுதும் அந்யோன்யமாக இருவரும் எல்லாவற்றையும் மனசுல எதுவுமே வைத்து கொள்ளாமல் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி இருந்தாலே கணவன் மனைவிக்குள்ள மேக்சிமம் இடைவெளி இருக்கவே இருக்காது. அதனால உங்களை நம்பி கரம் பிடித்தவரை காதலியுங்கள். துணையை அனைத்து துயரமும் நீங்கள் இல்லாதபடி நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ரெண்டு பேருமே சரிக்கு சமமாக ஒருத்தரை ஒருத்தர் கவனமாக பார்த்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காம போய்கிட்டு ரெண்டு பேருக்கு இடையிலும் எந்தவித மறைவுமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்ணி உட்காந்து டைம் கொடுத்து கணவன் மனைவி பேசணும், அன்பை பகிர்ந்துக்கணும். இப்படி இருந்தாலே கணவன் மனைவிக்குள்ள உறவு கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி நீடிச்சுக்கிட்டு அன்போடு அழகாக வாழ்க்கை நடத்துகிற அளவுக்கு. இதை பார்த்தீங்க அப்படின்னா நான் வேற ஒரு பதிவில் நான் பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளோ ஒரு பகிர்தல் நமக்கு வேணும் அப்படிங்கிறத அழகாக கொடுத்துருந்தாங்க. இதை நம்மளோட சப்ஸ்கிரைபர் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது வரைக்கும் வீடியோவை கண்டினியூவாக பார்த்தவங்களுக்கு thank you so much. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.